ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, மணத்தக்காளி கீரையவே நம்ம நிறைய டிஃப்ரெண்ட்டான ஒரு டைப்பில் சமைச்சு சாப்பிட்றோம் இப்போ வரைக்கும். பட் அதில் இருக்கக்கூடிய காயை வந்து நம்ம யாருமே யூஸ் பண்ணுறதில்ல, அதை வேஸ்ட்டாக தூக்கி வீசுகிறோம். பட் இந்த மாதிரி ஒரு டைம் அந்த காயை வச்சு நீங்கள் இந்த டிஷ் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக அடுத்த டைம்லேருந்து இந்த மாதிரி வேணும்னு வீட்டிலே கேட்பாங்க. அதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 6 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம், மூணுமே பொன்னிறமானதும் 10 சின்ன வெங்காயம், 3 வரமிளகா, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். அது கூடவே ஒரு தக்காளி, அதையும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளியை கரைச்சி அதில் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் இதையும் ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் ஒரு சிட்டிகை அளவு. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு சால்ட்டையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதுக்கு முக்கியமானதே அந்த மணத்தக்காளி காய் தான். ஒரு 3 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி அதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வதக்கின அந்த காயை நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த மசாலாவில் ஆட் பண்ணி நல்லா ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு சிம்லேயே வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். 10 மினிட்ஸ் ஆகிடுச்சு. பார்த்தீங்களா எந்த அளவுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டை நம்ம இவ்வளோ நாள் மிஸ் பண்ணிட்டோன்ற அளவுக்கு சாப்பிடும்போது தோண வைக்கும். நீங்களும் இதை ஒயிட் ரைஸ் கூட நல்லா சுட சுட சாதத்தில் பிணைஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.